சமீபத்தில் நடந்த UPSC prelims தேர்வில் பெரியார் அவர்களுடைய பேர் வர இடத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு எந்த சாதி கேவலம், எந்த பேரை, அதாவது சாதி பேரை பின்னாடி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பெரியார் அவர்கள் சொல்றது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழகத்தில் எல்லாத்தையுமே அவங்களுடைய சாதி ஒட்டுகளெல்லாம் நீக்குங்க, அதை அசிக்கொண்டா அப்படின்னு புரிய வச்சாரோ அதை போட்டு இந்த sangi கூட்டம் சந்தோஷப்பட்டுச்சு. sangi கூட்டம் தான் சந்தோஷப்படுதுன்னா, sangi என்றால் சக நண்பன் அப்படின்னு தோளோட தோள் நிற்கக்கூடிய குடிப்பெருமை பேசிக்கிட்டு சாதி தலைவர்களை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க sangi தமிழன் ஒருத்தனும் வந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கா. இது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சமீபத்தில் பனையூர்லேருந்து ஆட்சி புரிவோம் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி வக்ஃபுக்கு நாங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, 5 மணி நேரம் கூடி தன்னுடைய கெரியரின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகரே வந்து அதை படிச்சிருக்காரு அப்படின்னா நம்மளும் படிக்கணும் இல்லையா? அதனால அதில் என்ன இருக்குன்னு படிக்கும் பொழுது அவங்களும் இதே வேலையை தான் பண்ணியிருந்தாங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் பெரியார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து எதுக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறேன்னா, பெரியார் அவர்கள் ஒரு இடத்துல சொல்கிறாரு, தற்குறிகள் 2 விதம் அப்படின்றாரு. ஒன்று படிக்காத தற்குறி. படிக்காத தற்குறி தனக்கு தெரியலை அப்படின்றத தெரியலை அப்படின்னு சொல்லிடும். இன்னொன்று படித்த தற்குறி. இப்போ நம்ம ரெண்டு சொன்னோம் இல்லையா, ரெண்டுமே வந்து படித்த தற்குறிகளின் கூட்டம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த படித்த தற்குறிகளின் கூட்டம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, தனக்கு தெரியாததே தெரியாதுன்னே சொல்லாது. எங்களுக்கு தெரியுங்க அவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா, அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமான்னு படித்தது மாதிரியே எங்களுக்கு கொள்கை தலைவருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதி பேரை போட்டு அசிங்கப்படுத்துவாங்க. எது அசிங்கம்னு சொன்னாங்களோ அந்த அசிங்கத்தை பேரோட சேர்த்து இங்கே நாங்கள் வந்து அந்த கொள்கையை பேச போகிறோம், நாங்கள் தான் ஊழல் இல்லாத சாதி இல்லாத சமூக நீதியை வந்து இங்கே நிலைநாட்ட போகிறோம்னு டயலாக் அடிப்பாங்க. இந்த மாதிரி டயலாக் அடிக்கிற எல்லாருக்கும் சேர்த்து அப்புறம் அரசியல் கற்றுக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்காகவுமே இந்த பெரியார் உதிர்த்த முத்துக்கள் அப்படின்ற புத்தகம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அரசியல் கற்றுக்கணுன்னாலும் சரி, இந்த சமூகத்தை பற்றி படிக்கணுன்னாலும் சரி, இந்த புத்தகம் உதவியாக இருக்கும். மறக்காமல் வாங்கி படிச்சுட்டு நம்ம இந்த ரெண்டு தற்குறியிலையும் இல்லை அப்படின்றத உறுதி செஞ்சுக்கோங்க. நன்றி.